எல்லாருக்கும் வணக்கம். Shanthi I A S academy T N P S C YouTube சார்பில் பிப்ரவரி இருபது மற்றும் இருபத்தி ஒன்றுக்கான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் முக்கிய தகவல்களை பார்க்கலாம். தமிழக அரசு சிவகார்த்திகேயன், ராமராஜன், யோகி பாபு உட்பட நூற்றி இருபத்தி நாலு பேருக்கு கலைமாமணி விருது அறிவித்துள்ளது. அடுத்ததாக இந்தியாவிடமிருந்து ஒரு கோடி கோவிஷீல்டு கரோனா மருந்தினை இலங்கை வாங்கியுள்ளது. இந்தியா சமீபத்தில் ஹெலினா, துருவாஸ்திரா என்ற இரண்டு ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்தின் தயாரிப்பான இந்த ஹெலினா மற்றும் துருவாஸ்திரா ஏவுகணைகளை சமீபத்தில் இந்தியா சோதித்துள்ளது. தரையிலிருந்து வானை நோக்கி இலக்காக தரையிலிருந்து வானை நோக்கி செலுத்தப்படும் பகலிலும் இரவிலும் பயன்படுத்தக்கூடிய இந்த ஏவுகணைகளை இந்தியா சோதித்துள்ளது, வெற்றிகரமாக சோதித்துள்ளது. அடுத்ததாக செவ்வாய் கிரகம் பற்றி ஆய்வு மேற்கொள்ள பெர்சவரன்ஸ் ரோவர் விண்கலம் நாசா சார்பில் செலுத்தப்பட்டுள்ள பெர்சவரன்ஸ் ரோவர் விண்கலம் செவ்வாயின் மிக ஆழமான பகுதியான பள்ளம் ஜெடுசரோவில் தரையிறங்கியுள்ளது. பெர்சவரன்ஸ் ரோவர் திட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் சுவாதி மோகன். இந்தியா கர்நாடகாவைச் சேர்ந்த சுவாதி மோகன் இந்த திட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ளார். இந்தியாவின் எல் அண்ட் டி நிறுவனம் தயாரித்துள்ள இடைமறிக்கும் ரோந்து கப்பல் I C G S C four five three எனப்படும் ரோந்து கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. L and T Larsen and Toubro நிறுவனம் சார்பில் சென்னை அருகே காட்டுப்பள்ளியில் இந்த நிறுவனம் அமைந்துள்ளது. அந்த நிறுவனம் தயாரித்த இந்த ரோந்து கப்பல் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. உலக சமூக நீதி தினமாக பிப்ரவரி இருபது அனுசரிக்கப்படுகிறது. சர்வதேச ஐநாவின் மனித உரிமைகள் பேரவை U N H R C United Nations Human Rights Commission இதன் ஆலோசனை குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள முதல் இந்தியர் திரு அஜய் மல்ஹோத்ரா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இப்பதவி வகிக்கும் முதல் இந்தியர் இவரே ஆவார். அடுத்ததாக சர்வதேச பாதுகாப்பு கண்காட்சி மற்றும் கடற்படை கண்காட்சி ஐக்கிய அரபு அமீரகம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் நடைபெறுகிறது. இதில் இந்தியா சார்பில் பிரளயா என்ற கப்பல் கலந்து கொள்கிறது.
அடுத்ததாக இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்றுக்கான நடப்பு நிகழ்வுகள் மற்றும் முக்கிய தகவல்கள். நித்தி ஆயோக் திட்டக்குழுவுக்கு மாற்றாக இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரியில் தொடங்கப்பட்ட நித்தி ஆயோக் இதன் புதிய நிர்வாக குழு அமைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் பிரதமர் தலைமையில் நித்தி ஆயோக்கின் புதிய நிர்வாக குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிர்வாக குழுவின் நிரந்தர உறுப்பினர்களாக அனைத்து மாநிலத்தின் முதல்வர்களும் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் புதுச்சேரி, ஜம்மு காஷ்மீர் மற்றும் புதுடெல்லி யூனியன் பிரதேசங்களின் முதல்வர்கள் இதில் முழு நேர உறுப்பினர்களாக இருப்பர். நாட்டின் முதல் டிஜிட்டல் பல்கலைக்கழகம் digital university of India Kerala மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள மங்களாபுரத்தில் அமைகிறது. அடுத்தது ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் போட்டியில் ஜப்பானின் நவோமி ஒசாகா சாம்பியன் பெற்றுள்ளார். இவர் இப்பட்டத்தினை இரண்டாவது முறையாக பெறுகிறார். ஆஸ்திரேலிய ஓபன் பட்டத்தினை இரண்டாவது முறையாக பெறுகிறார். இந்த கிராண்ட்ஸ்லாம் வரிசைகளில் ஆஸ்திரேலிய டென்னிஸ் உலகின் மிகச்சிறந்த போட்டிகளில் இந்த கிராண்ட்ஸ்லாம் போட்டிகள் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கிராண்ட்ஸ்லாம் போட்டிகள் ஆண்டுக்கு நான்கு முறை நடத்தப்படுகின்றன. அவற்றின் வரிசை முதலில் ஆஸ்திரேலியன் ஓபன், அடுத்ததாக பிரெஞ்சு ஓபன், அடுத்ததாக விம்பிள்டன் ஓபன், அடுத்ததாக யூஎஸ் ஓபன். இந்த ஆர்டர், இந்த எந்த எந்த வரிசையில் நடத்தப்படும் அப்படிங்கிறத பற்றின கேள்வி முந்தைய தேர்வுகளில் குரூப் டூ அண்ட் குரூப் ஒன்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அதோட ஆர்டர், கிராண்ட்ஸ்லாமோட ஆர்டர் ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியா, அடுத்து பிரெஞ்ச் பிரான்ஸ், அடுத்து விம்பிள்டன், அடுத்து யூஎஸ். இந்த ஆர்டரில் தான் இந்த போட்டிகள் நடைபெறும், கிராண்ட்ஸ்லாம் போட்டிகள். அந்த வகையில் ஆஸ்திரேலிய ஓபன் ஆண்டின் தொடக்கத்திலே நடைபெறும். அடுத்து இன்று உலக தாய்மொழி தினம், பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி தினம். ஸோ யுனெஸ்கோ சார்பில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஆல்பியா பதான் தங்கம் வென்றுள்ளார். அடுத்து எபோலா வைரஸ் தாக்குதலை எதிர்கொள்ள காங்கோ மற்றும் கினியா நாடுகளுக்கு ஐநா ஐக்கிய நாடுகள் சபை ரூபாய் ஒன்றரை கோடி டாலர் ஒதுக்கியுள்ளது. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு முதல்வர் இன்று அடிக்கல் நாட்டினார். குஜராத் மாநிலத்தின் மாநிலத்தில் உலகின் மிகப்பெரிய உயிரியல் பூங்கா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் சார்பில் அமைய உள்ளது. தமிழக மாநில தகவல் ஆணையர்களாக தனசேகரன் மற்றும் ஸ்ரீதரன் நியமனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான பிராணி மித்ரா விருது, பிராணிகளுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது தமிழ்நாட்டின் டாக்டர் எஸ் சின்னிகிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐசிஐசிஐ லம்பார்டு நிறுவனத்துடன் இணைந்து பிளிப்கார்ட் நிறுவனம் ஹாஸ்பிகாஸ் எனும் பெயரில் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தினை தொடங்கியுள்ளது. ஜல் ஜீவன் மிஷன் ஜல் ஜீவன் மிஷன் நாடு முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டது. இது மத்திய அரசின் திட்டமாகும். ஜல் ஜீவன் மிஷன் என்பது நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் குடிநீர் இணைப்பினை வழங்கும் வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டத்தின்படி நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் குடிநீர் இணைப்பு வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளுக்குள் அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் இணைப்பு வழங்குதல் இதன் பிரதான இலக்கு ஆகும். நூறு சதவீத குடிநீர் குழாய் இணைப்பு பெற்றுள்ள இந்தியாவின் முதல் மாநிலம் கோவா. நன்றி, வணக்கம்.